கண்களுக்கும் மனதுக்கும் இன்பம் அளிக்கும் பசுமை போர்த்திய அற்புத தேசத்தின் ரகசியங்களை பற்றி பார்க்கலாமா வாங்க. உலகின் ஒவ்வொரு நாடும் தனது இயற்கை, கலாச்சாரம் மற்றும் மக்களின் தனித்துவத்தால் தான் பிரபலம் அடைந்திருக்கிறதா. அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா மரகத்தீவு என அழைக்கப்படக்கூடிய அயர்லாந்து தனது பசுமை நிறைந்த நிலம், இனிமையான இசை, மரபு, கலாச்சாரம் மற்றது வந்து பார்த்திங்கன்னா மக்களின் அன்பான நட்பு மனப்பான்மையால் தான் உலகம் முழுவதும் சிறப்பிடத்தை வந்து பெற்றுள்ளதுன்னே சொல்லலாம். இயற்கையுடன் இணைந்த வாழ்க்கை முறை, கலை மற்றது மனித நேயம் கலந்த இந்த நாடு கண்ணுக்கும் மனதுக்கும் ஒரே நேரத்தில் இன்பம் அளிக்கும் ஒரு அற்புத நிலமாக தான் திகழ்கிறது. இந்த உலக புகழ்பெற்ற நாட்டை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அயர்லாந்து இயற்கையின் பசுமை பரவிய நாடாகும். இங்கு ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெய்கிறதால தான் மலைகள், பள்ளத்தாக்குகள், புல்வெளிகள் அனைத்தும் வந்து பச்சை போர்வை போர்த்தியது போல இருக்கும். கடற்கரை ஓரங்களில் வந்து விரிந்த பாறைகள், நீல நிற அலைகள், மலை சிகரங்களில் வந்து பனித்துளிகள் ஆகியவற்றை வந்து இயற்கை ஓவியமாக தோற்றமளிக்கிறதுன்னே சொல்லலாம். கிளிப்ஸ் ஆப் மோகர் எனப்படும் கடற்கரை பாறைகள் உலகின் அழகிய கடற்கரை பகுதிகளில் ஒன்றாக இருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா ஏரிகள், ஆறுகள், பழமையான காடுகள் ஆகியவை சுற்றுலா பயணிகளை மிகவும் கவர்கிறது. அயர்லாந்து இசை உலக புகழ் பெற்றதுன்னு தான் சொல்லணும். பாரம்பரிய அயர்லாந்து இசையில் வந்து பார்த்திங்கன்னா கார், புல்லாங்குழல், மற்றது வந்து பார்த்திங்கன்னா போர்டான், தபேல் போன்ற வாத்தியங்கள் முக்கிய இடம் பெறுகிறது. அயர்லாந்தின் கலாச்சாரம் வந்து பார்த்திங்கன்னா பழங்கால செல்டிக் மரபுகளின் வந்து அடிப்படையில் வளர்ந்தது. பாரம்பரிய ஆடைகள், கைத்தொழில்கள், கலைகள், கதை பாடல்கள், புராணங்கள் ஆகியவை இன்றும் வந்து மக்கள் வாழ்க்கையில் வந்து உயிருடன் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அயர்லாந்து மக்கள் உலகில் வந்து மிகவும் நட்பானவர்களாக அறியப்படுகின்றனர். மற்றது பார்த்திங்கன்னா மரகதீவு என்று அழைக்கப்படக்கூடிய அயர்லாந்து பசுமை நிறைந்த இயற்கையால் தான் கண்ணை கவரும் இசை மற்றது இலக்கியத்தால் ஆன்மாவை வந்து நெகிழச் செய்யும், மக்களின் அன்பாலும் மனதையும் வந்து மகிழச் செய்யும் நாடாக திகழ்கிறது. அதனால் தான் அயர்லாந்து உலகம் முழுவதும் அமைதியின், கலையின் வந்து ஒரு நட்பின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.